தொண்ணூறுகளில் வெளியான படங்கள்ல கவர்ச்சியா நடிச்சவங்க தான் நடிகை விசித்ரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரை இருபத்தி மூன்று படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்திய நடிகையான இவங்க தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னட மொழி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. நடிகர் வில்லியம்ஸ் மற்றும் மேரி வசந்தி மகளான இவருக்கு ரெண்டு தங்கைகளும் ஒரு தம்பியும் இருக்காங்க. செல்வா இயக்கிய தலைவாசல் படத்துல மடிப்பு ஹம்சாவாக கவர்ச்சி வேடத்தில் நடித்தது இவருக்கு பெரிய அளவில் பெயர் வாங்கி கொடுத்தது. ரசிகன், முத்து, சுயம்வரம் போன்ற படங்கள்ல சப்போர்ட்டிங் ரோல்ல நடிச்சிருக்காங்க. மாமி சின்ன மாமி போன்ற டிவி சீரியல்கள்லையும் முன்னணி கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. விசித்ராவின் தந்தையான வில்லியம்ஸ் அவர் வீட்டில் நடந்த கொள்ளை சம்பவத்தின் போது கொள்ளையர்களால் தாக்கப்பட்டு உயிரிழந்தார். திருமணத்துக்கு பிறகு சினிமாவை விட்டு முழுவதுமாக விலகிய விசித்ரா இப்ப கணவரோட பூனேல செட்டில் ஆயிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.